அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்தனை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்று நம்ம பேசப்போகிறது பிறப்பின் ரகசியம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு பேசுகிறோம் பிறப்பின் ரகசியம் ஒரு சில கிருத்திகை நட்சத்திரம் மூன்றாவதாக வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் இந்த கிருத்திகை நட்சத்திரம் என்பது உடைப்பட்ட நட்சத்திரமாக வருகிறது மேஷராசியில் முதல் பாதமும் ரெண்டு மூணு நாலு ரிஷபராசியிலும் வருது இந்த மேஷராசி மற்றும் ரிஷபராசி இந்த கிருத்திகை நட்சத்திரத்துடைய சுவாரஸ்யமான இயல்புகள் ரகசியங்கள் என்ன செய்யணும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்ன பாதங்களில் பிறந்தால் என்ன பலன்கள் என்ன காத்திருக்கு என்ன தீர்வுகள் அப்படிங்கிற வகையில் இந்த வீடியோ எடுத்துகிட்டு போகலாம் உங்களுக்கு தெரிஞ்ச அன்பர்கள் யாராவது கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம் மேஷராசிலையோ ரெண்டு மூணு நாலு பாதங்கள் ராசியில பிறந்திருந்தா தயவு கூர்ந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நல்ல மாற்றங்கள் வரும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை இப்போது உங்களுக்கு நீங்களே வந்து மேஷராசியில் கிருத்திக நட்சத்திரம் இல்லை ரிஷபராசி கிருத்திக நட்சத்திரம்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அதே மாதிரி இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள் நாம் சொல்லக்கூடிய அனைத்து பலன்களும் பொது பலன்களே தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் கீழே கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பர் எங்களை தொடர்பு கொண்டு பேசும்போது உங்களுக்கான பலன்களை துல்லியமாக கிடைத்து தர காத்துக்கொண்டிருக்கிறோம் என்று கூறி இந்த வீடியோக்குள்ளே போகலாம் கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாயிண்ட் கிருத்திகை நட்சத்திரம் இயல்பு என்ன அப்படின்னா பயங்கரமா கோபம் வரும் அந்த கோபம் உள்ளுக்குள்ளே இருக்கும் வெளியில வரும்போது பயங்கரமாக வரும் அவசரத்தனமான கோபம் வரும் பிரகாசமான தன்மை என்பது கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும் வெளியில கூட்டத்துல நூறு பேர் இருந்தாலும் தனியா தெரியக்கூடிய தன்மை நான் கலரை பத்தி சொல்லல எப்படி இருந்தாலுமே தனியா தெரிவாங்க ஒரு பக்குவம் இருக்கும் ஆளுமை தன்மை என்பது இருக்கும் வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதில் மிகப்பெரிய தெளிவு என்பது இருக்கும் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த இயல்பில் கிருத்திய நட்சத்திரக்காரங்களுக்கு ஒருத்தர் கூட பழகிட்டோம் அப்படின்னா லேசில் பழகிறது இல்லை ரொம்ப சீக்கிரமாக ஒருத்தரோட உறவு ஜாயின்ட் ஆகுறதில்ல அப்படி ஆயிட்டாங்கன்னா வந்து வெளில வருது ரொம்ப கஷ்டம் ஒருத்தர் பிடிச்சு போறதுல தாமதம் ஆனால் பிடிச்சிட்டா மனசை முள்ள ரைச்சு அவங்கள ரொம்ப உண்மையாகவே நேசிக்கக்கூடிய தன்மை கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது அதே மாதிரி இன்னொரு அவயோகம் என்பது கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கு ரொம்ப நெருங்கியவர்களை இழக்கக்கூடிய யோகம் அதாவது ரொம்ப உங்களுக்கு மனசுக்கு யாராவது பிடிக்கும்னா நல்லா அந்த ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்கும்போது சட்டுன்னு அவங்க மரணிப்பதோ இல்லை வாழ்க்கையில் அவங்கள பிரிஞ்சு போவதோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு என்பது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நாலாவது பாயிண்ட் என்னன்னா மனசு டைவர்ட் ஆகிட்டே இருக்கும் ஒரு இடத்துல நிலையாக இருக்கக்கூடாது ஏதாவது ஒன்று மாறிக்கொண்டே வரும் இதை விட ஒன்ன விட ஒன்று பெட்டர்ன்றது உங்க மனசுல ரொம்ப ஆழமா வந்து தெரியும் அதை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா கிருத்திக நட்சத்திரக்காரங்களுக்கு நண்பர்களினால் சில பலகீனங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு நண்பர்கள் கிட்ட ரொம்ப ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும் ஏதோ ஒன்று ரெண்டு நண்பர்கள்னால வாழ்க்கையே இழக்கக்கூடிய வாய்ப்பு கூட நடக்கலாம் அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு சிறு வயதில் நீங்க ஒரு பெரிய பொறுப்புக்கோ அதிகாரத்துக்கோ வருவீங்க அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதற்கான எண்ணங்கள் மனசில் அதிகமாக வரும் அதை மட்டும் நீங்க கவனமா பார்த்துக்கணும் இப்ப நமக்கு நேரம் நல்லா இருக்கு எப்போவுமே அதே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது இருக்கும் இருக்கும்போதும் நாம ஒழுங்காகவும் இருக்கணும் இப்ப கிருத்திக நட்சத்திர பிறந்தவங்களுடைய ரகசியங்களை பார்க்கலாம் பொதுவா கிருத்திக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பாயிண்ட் நம்பர் ஒன் அப்பாவை விட பெரிய லெவலில் வருவாங்க சாதிப்பாங்க இன்னாருடைய பையன் அப்படிங்கிறது போய் அப்பா உயிரோடு இருக்கும்போதே ஓ இவரோட அப்பா தான் அவருங்கிற மாதிரி மாத்தி அமைப்பாங்க அந்த சாத்தியம் அந்த சாதனை படைக்கக்கூடிய யோகம் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு உண்டு பொதுவாக கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தக்கூடியவங்களுக்கு அதிகாரமும் அதிகார துவனியும் இருக்கும் அதாவது பேசும்போதே நான் வந்து அப்படி பெரிய ஆள் நான் வந்து ஆ அப்படி நான் அப்படி தான் இருப்பேன் நான் இந்த மாதிரி இந்த லெவலில் இருக்கேன் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும் அது இருக்கிறத பற்றி தப்பே இல்லை அதுக்காக அடுத்தவர்களை காயப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்தால் அது தவிர்க்கவும் மூணாவது பாயிண்ட் கிருத்திக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அறிவாக இருக்கட்டும் படிப்பாக இருக்கட்டும் எளிதில் புளிந்து புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை என்பது இருக்கும் சிறந்து விளக்கக்கூடிய தன்மை இருக்கும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட துறையில் வேலை செய்யக்கூடிய யோகங்கள் பிறப்பிலேயே பெறக்கூடிய பாக்கியங்கள் பிறப்பினுடைய ரகசியம் அது அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய இயல்புகள் கிருதிக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட நாலாவது பாயிண்ட் என்னன்னா எந்த விஷயத்தை எடுத்தாலும் கூட நம்பர் ஒன்னா இருக்கணுங்கிற வேட்கை அர்ஜு என்பது இருக்கும் நான்தான் நான் என்ன மாதிரி யூனிக்காக எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அர்ஜி இருக்கும் அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த லேண்டு சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் வரலாம் அதாவது லேண்டு வந்து தப்பாக ரிஜிஸ்டர் ஆகிருக்கு சர்வே நம்பர் மாறி இருக்குது டாக்குமெண்டேஷனில் பிரச்சனை இருக்குது லீகல் இஷ்யூஸ் இருக்குது இது மாதிரியான அமைப்புகள் வரலாம் ஒட்டு மொத்தத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறப்பினுடைய முக்கியமான ரகசியம் இது எதுன்னு கேட்டிங்கன்னா தந்தையார் வந்து மட்டும் சரியாக அமைஞ்சிட்டா போகும் பல கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையுடைய ஆதரவும் தந்தையாருடைய கவனிப்பும் தந்தையாருடைய அனுசரிப்பும் அரவணைப்பும் சிறு வயதிலேயே இழக்கக்கூடிய தன்மை இருக்கு இது ஒரு முக்கியமான பாயிண்ட் நானே வந்து பிதாகாரகன் நட்சத்திரத்தில் பிறக்கிறோன்னு சொல்றோம் கிருத்திகை என்பது சூரியனுடைய நட்சத்திரம் அப்படி பிறந்தாலும் ஒரு எஸ்பெஷலி ஆண்கள் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறக்கும் பொழுது சிறு வயதிலேயே தந்தையாரை பிரியக்கூடியதோ அல்லது இழக்கக்கூடிய சூழ்நிலைகளோ ஏற்படுவது என்பது இயல்பாக பிறப்பினுடைய ரகசியமாகவும் இருக்கு இது துரதிருஷ்டவசமானது அடுத்தது ஆறாவது பாயிண்ட்டு பிறப்பினுடைய ரகசியம் என்னென்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள் ஏதோ ஒரு வகையில் தன்னை அறிந்தோ அறியாமலோ அரசாங்கத்தின் தொடர்பு இல்லாமல் இருக்க முடியாது அரசாங்கத்துடன் ஒரு தொழில் சம்மந்தப்பட்டோ இல்லை அரசாங்கத்துடைய ஏதோ ஏதாவது ஒரு இடத்துல அது ஒரு கனெக்ஷன் இருக்கும் அரசாங்கத்துடன் பிரச்சனையும் இருக்கும் அரசாங்க தண்டனை வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு எல்லாத்தோட முக்கியமான பிறப்பின் ரகசியம் கிருத்திய நட்சத்திரத்துக்கு ராஜகிரகம் சூரியனுடைய நட்சத்திரம் ராஜகிரகம் செவ்வாயுடைய வீட்டில் அற்புதமான ஆளுமை தன்மை பெற்ற எந்த ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் கேப்பபிலிட்டி இருந்தாலும் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறக்கிறவங்க ஈஸியாக மேனேஜ் பண்ணுவாங்க அவங்களால அதை மேனேஜ் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி பிறப்பு ரத்தம் நாணங்கள்லேயே இருக்கும் இதெல்லாம் வந்து கிருத்திகை நட்சத்திரத்துடைய பிறப்புடைய ரகசியங்கள் இப்போ கிருத்திகை நட்சத்திரத்தில் பாதங்களுடைய ஒன்றாம் பாதம் ரெண்டு மூணு நாலு ரிஷபராசிகள் எந்த பாதங்களையும் என்ன ப்ரடிஷன் கிருதிக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறக்கக்கூடியதில் சந்திரன் இருபத்தாறு முதல் நாற்பது டிகிரி வரை இருக்கார் மேசராசியில் ஜீரோ டிகிரிலேருந்து ஆரம்பிக்குது பட் கிருத்திக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இந்த நட்சத்திரம் ஜீரோ டிகிரிலேருந்து ஆரம்பிக்குது பட் இந்த நட்சத்திரம் மேசராசியில் இருக்கும் போது சந்திரன் இருபத்தி ஆறு முதல் நாற்பது டிகிரிக்குள்ள இருக்கார் இந்த முதல் பாதம் கிருத்திக நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் மேஷராசியில் பிறக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு அதிகத்தனமான புத்திசாலித்தனம் கல்வி திறமை நல்ல நடத்தை நல்ல பழக்க வழக்கங்கள் நிறைய வாழ்க்கையில் அனுபவங்கள் நிறைய மேடு பள்ளங்களை பார்க்கக்கூடிய யோகங்கள் வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அதெல்லாம் சந்தித்தாலும் கூட சீம்லெஸ்ஸாக எந்த ஒரு பய தயவு தாட்சினியம் இல்லாமல் எல்லாத்தையும் எதிர்கொண்டு அத்தனை சோதனைகளையும் சாதனையாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவராக சில உடல் ரீதியான கோளாறுகள் சில உடல் பாதிப்புகள் கண்டிப்பாக வரும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் சில புற்றுநோய் பாதிப்புகளும் வரலாம் சில வேறு சில பெரிய பாதிப்புகளும் வரலாம் இந்த உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம் தேவை கிருத்திக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இதை மட்டும் கவனிச்சிட்டீங்கன்னா போறோம் உங்க வாழ்க்கையில உங்களை வெல்ல யாராலும் முடியாது கிருத்திக நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த இரண்டாம் பாதம் கிருத்திக நட்சத்திரம் ரிஷபராசியிலும் வந்து விழுது சூரியனுடைய நட்சத்திரம் சுக்கரனுடைய வீட்டில் தான் கொஞ்சம் குழப்பம் பல கிருத்திக நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அதிக சுவாமி நம்பிக்கை இருக்காது அதிகப்படியான இறைவனுடைய நம்பிக்கை இருக்காது தேவையில்லாத விஷயங்கள் மனசுல வந்துக்கிட்டே இருக்கும் எஸ்பெஷலி காமம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் மனசுல அலைப்பாயும் அடுத்தவர்களையும் பாவம் செய்ய தூண்டக்கூடிய சில தன்மைகளும் வரும் இதையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு தீர்வு என்னங்கிறத பத்தி நம்ம சொல்றோம் தொடர்ந்து பாருங்க கிருதிக நட்சத்திரம் மூறாம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப தாம் மேலே என்ன நினைப்புன்னா பயங்கரமான வீரன் நான் அப்படிங்கிறதுல ஒரு பெருமை இருக்கும் அது தேவையற்ற பெருமை அன்னெசரியான வம்பு வழக்குகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்கிறதுனால ஜாகிரதையா இருக்கணும் இந்த ஆண்களாக இருக்கக்கூடிய கிருத்திக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு விபச்சாரிகள் மீது அதிகமான ஆர்வம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அதனால அப்படிதான் இருப்பாங்கன்ற அர்த்தம் இல்லை வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி ஒரு கேள்விக்குரிய வாழ்வாதாரம் அதாவது என்னன்னா ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கில் வந்து வரதுக்கே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியதாக இருக்கும் இருபத்தைந்து வயசு வரைக்கும் இருபத்தைந்து வயசுக்கு மேலே நல்ல லைஃப் வந்து மாறும் டேர்ன் அரவுண்ட் ஆகும் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கிருத்திக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை மிக பெரிய அளவில் மாறும் கிருத்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சில தேவையில்லாத குணாதிசயங்கள் வரும் பொய் சொல்லணும்னு நினைக்க மாட்டீங்க ஆனால் அவங்க நினை பொய் சொல்றதுக்கு உங்களுக்கு உள்ளேருந்து தூண்டும் எதையாவது எடுத்துடலாமா மற்றவங்களுக்கு தெரியாமல் அப்படிங்கிற சில மாறுபட்ட குணாதிசயங்கள் இருக்கும் அதே மாதிரி கவலை மனசில் தன்னறியாத கவலை மனசில் போராட்டம் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் தடங்கல்கள் தடங்களை மீறி போராட்டம் அதே மாதிரி தேவையில்லாத வம்பு வழக்கு அர்த்தமற்ற சண்டைன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி தேவையில்லாத சண்டைகள் அதே மாதிரி மனசு குடும்பத்தினால் மனசு பாதித்து காயப்படக்கூடிய சில விஷயங்கள் நடக்கக்கூடியதும் இருக்குது அதே மாதிரி ஒரு நாற்பது வயதுக்கு மேலே மிகப்பெரிய அளவில் பொருள் சேர்க்கக்கூடிய பாக்கியங்களும் கிருத்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு இப்போ என்ன செய்யலாம் வாட்ஸ் நெக்ஸ்ட் இப்போ வாட் டு அண்ட் வாட்ஸ் பற்றி பார்ப்போம் கிருத்திய நட்சத்திரத்தில் பிறந்த முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது ஒரு குறிக்கோள் ஒரு பாதை ஒரு எண்ணம் அதை நோக்கி மட்டும்தான் நீங்கள் பயணப்படணும் இது பாயிண்ட் நம்பர் ஒன் அதுக்கு அடுத்தபடியாக கிருத்திய நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு யார் மேலேயுமே ரொம்ப ஓரா ஈடுபாடு வைக்கக்கூடாது இது ரெண்டு பாயிண்ட் நம்பர் த்ரீ மனசு அங்கே இங்கே இங்கே அங்கே ஒன்றை விட ஒன்று ஒன்றை விட ஒன்று ஒன்றை விட ஒன்று பெட்டராக இருந்துக்கிட்டே தான் இருக்கும் ஒரே இடத்துல இருந்தீங்கன்னா நீங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய அளவில் சாதிக்க முடியும் நான்கு கிருதய நட்சத்திரம் ஒன்றாம் மாதத்தில் பிறந்தவர்களுக்கு லேட் மேரேஜ் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கூட பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் இல்லையே வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகள் நடக்கும் அஞ்சு கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் மாதத்தில் பிறந்த நீங்கள் எப்படியாவது கொஞ்சம் யோசித்து உழைப்பு கொஞ்சம் அதிகமா போட்டிங்கன்னா எப்பவும் போடுறதுக்கு பதிலாக வாழ்க்கையில நீங்க எண்ணியே பார்க்க முடியாத உயரங்கள் உங்களை தேடி வந்து சேரும் என்பதில் ஐயப்பாடு தேவையில்லை இப்ப கிருத்திக நட்சத்திரம் இரண்டாம் மாதம் மூணாம் மாதம் நான்காம் மாதம் பிறத்தவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா முதல்ல நீங்க செய்ய வேண்டியது நிறைய இறைவன் சம்பந்தப்பட்ட சிந்தனைகளை வளர்த்துக்கொள்ள வேண்டும் இறை சிந்தனை அதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் வந்து நீங்க சொல்லிகிட்டே இருக்கணும் நீங்க செய்ய வேண்டியது நண்பர்களை கூடிய ஒன்று தவிர்க்க வேண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம் மூன்றாவது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய அளவில் கவனம் தேவை ஐந்தாவது உங்களுடைய உற்றார் உறவினர்களோட சண்டை போடுறதை நீங்க நிறுத்தணும் அவங்க பேச்சை கேட்கணும் குடும்பத்தாருக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்தே ஆக வேண்டும் ஐந்தாவது உங்களுக்கு ஒரு மனைவி இருக்காங்க இல்லை உங்களுக்கு ஒரு கணவர் இருக்காங்கன்னா அதை தவிர வேற சிந்தனையை நீங்கள் வளர்த்து கொள்வதை தவிர்க்க வேண்டும் மிகப்பெரிய ஆபத்தில் கொண்டு போய் அது விடும் ஆறாவது எல்லாத்துக்கும் மேலே உங்களை குழந்தைகளை பராமரிக்கிறதுல கொஞ்சம் சாஃப்டாக நடந்துக்கணும் ஆஷாக நடந்துக்க கூடாது இதெல்லாம் நீங்க செய்யணும் இப்போ என்ன நடக்கும் வாட்ஸ் நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருத்திக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு ரெண்டாம் இடத்துல க குரு பகவான் வந்து ரோஹிணிலேருந்து மிருகசிரீடு நட்சத்திரத்துக்கு ஒன்பதாம் தேதி போய் அடைவார் ஒன்பது அக்டோபர் இருபத்தி நாலு நாலு வரைக்கும் குரு பகவான் இரண்டாம் இடத்துல வக்ரதியில் இருப்பார் உங்களுடைய ஆறாம் இடத்தில் கேதுவும் உங்களுடைய வீட்டில் சனி பகவானும் ராகவும் இருக்காங்க பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒம்பது அக்டோபர்லேருந்து இருந்து நான்கு பிப்ரவரி வரைக்கும் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் வரும் பணப்பிரச்சனைகள் வரும் தேவையற்ற விஷயங்களை வாங்க வேண்டாம் ரெண்டு ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுவினால் உங்களுக்கு தேவையற்ற உடல் உபாதைகள் வரலாம் உடம்பை கரெக்டான நேரத்தில் சாப்பிட்டு கரெக்டான நேரத்தில் தூங்க வேண்டும் உடல் ஆரோக்கியத்தை கவனம் தேவை பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்கள் பாஸுக்கும் உங்களுக்கும் மன சங்கடங்கள் வரலாம் ரொம்ப ஜாகிரதையாக கையாள வேண்டும் பணிந்து போக வேண்டும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவினால் கண்டிப்பாக சில அதிர்ஷ்டங்கள் திடீர் அதிர்ஷ்டங்களும் ஃபாரின் சம்மந்தப்பட்ட எஜுகேஷன் ஜாப் மேரேஜ் இதெல்லாம் சம்மந்தப்பட்டதெல்லாம் பாசிட்டிவாக நடக்கும் இதுக்கு அப்புறம் ரெமடிஸை பற்றி பார்ப்போம் இப்போ கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன தீர்வுகள் எதாவது பிரச்சனை இருக்குன்னா என்னென்ன பிரச்சனைகள் தீர்வுகள் முதல் தீர்வு யூடியூப்பில் ஆதித்ய ஹிரதயம்னு இருக்குது தினமும் நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு தடவை நீங்கள் போட்டு அதை கேட்கணும் ரெண்டாவது தீர்வு தஞ்சை மாநில தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் திருக்கோவிலுக்கு ஒரு தடவையாவது நீங்கள் போயிட்டு வரணும் மூன்றாவது தீர்வு முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது ராமேஸ்வரம் ஸ்தலத்துக்கு ஒரு தடவையாவது குடும்பத்தோடு போய் வந்து திலஹோமம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது நான்காவது தீர்வு கஷ்டப்படக்கூடிய முதியவர்களுக்கு முதியவர்களுக்கு வயசானவர்களுக்கு உங்களால் முடிந்த உணவு ஆடை இதெல்லாம் கொடுத்து உதவுவது மிக மிக பெரிய தீர்வாக இருக்கும் ஆக என் அன்பினும் மேலான கிருத்திகை நட்சத்திர நேயர்களே உங்கள் அத்துணை பேரையும் மறுபடி சந்திக்கும் வரை உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்